எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha வைப்ஸ் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இருபத்தி நாலு வயது அமெரிக்க சிட்டிசன் எதற்கு தடை செய்யப்பட்ட இந்தியாவுக்கு சொந்தமான இந்த நார்த் சென்டினல் தீவுக்குள்ளே போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி தான் ரெண்டு நாளாக உலகத்தில் இருக்கக்கூடிய இன்டர்நெட் எல்லாத்துலேயும் வந்து வைரலாக வந்து சுற்றிட்டு இருக்கு. அவரை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னங்க நார்த் சென்டினல் தீவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்தமான் தீவு பகுதியில் தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் வருடங்கள் பழமையாக இருக்கக்கூடிய ஒரு பூர்வீக குடி. அவங்க வந்து ஆதி மனிதன் அப்படின்ற அந்த கற்காலத்தில் இருப்பாங்கல்ல, உடை போடாமல் சிக்கி முக்கி கற்களை வைத்து நெருப்பு வச்சு தான் வந்து உணவு ரெடி பண்ணுவாங்க. வேட்டையாடி பறவை பறவைகள் விலங்குகள் இதை தான் வந்து சாப்பிடுவாங்க. மீன் நண்டுகள் இதெல்லாம் தான் அவங்களுடைய உணவு. அவங்களுக்கு வந்து நம்ம பூமியில் இருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களோட எந்த தொடர்பும் இருக்காது. பூமியில் இருக்கிற ஆட்களெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு ஏலியன் மாதிரி தோணும். அவங்க வாழ்கிற வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த இரநூறு வருடங்களாக அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மனிதர்களாவது போனாங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அவங்கள உயிரோட விடுறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள் பேசக்கூடிய லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு விஷயமும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. அதனால இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு உலகத்தில் யாருமே வராதீங்க, போகாதீங்க, அந்த இடம் பேன் செய்யப்பட்ட பகுதி, அங்கே யாராவது அத்துமீறி போனீங்கன்னா அவங்கள நாங்கள் கைது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட்டும் அவங்களுடைய உணர்வுகளை மதித்து ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு பழங்குடி மக்கள், ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த மக்கள். ஸோ அவங்க இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம், அவங்கள வந்து பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து ஒரு கொள்கையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த இருபத்தி நாலு வயதான மிகைலோ விக்டோரோவிச் பாலியகோவ் அப்படின்றவர் அமெரிக்காவிலேருந்து வந்து, இது முதல் முறை இல்லைங்க, இதற்கு முன்னாடியும் இந்த நார்த் சென்டினல் தீவுக்குள்ளே நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் ஒரு தீவில் டூரிஸ்டாக வந்து அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் கேட்டிருக்காரு. அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது பேன் செய்யப்பட்ட பகுதி, அங்கே போகக்கூடாது, கவர்மெண்ட் நோ சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்போ என்ன மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு தெரியாது, வில்ல விடுவாங்க, அம்பை விடுவாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான ஆட்கள், நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வருஷம் இந்த பாலியக்கோவ் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவங்க யாரை கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, நம்மளே என்ன பண்ணுவோம், தனியாக ஒரு படகை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மெக்கானிக்கிட்ட நான் சும்மா வந்து இந்த கடலில் வந்து ட்ராவல் பண்ண போகிறேன், எனக்கு ஒரு படகு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு படகு ரெடி பண்ணி ஜிபிஎஸ் கருவியை பயன்படுத்தி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நார்த் சென்டினல் தீவுக்குள்ளே போயிருக்காரு. தேங்காய், கொக்கோ கோலா பாட்டில் இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொண்டு போயிருக்காரு. கொஞ்ச நேரம் அங்கே இருந்திருக்காரு. ஆனால் அந்த பழங்குடியின மக்கள் அங்கே வரவே இல்லை. விசிலடிச்சு பார்த்துருக்காரு, கத்தி பார்த்துருக்காரு, அவங்க வரலை.
அங்கே இருந்த மண்ணை நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அந்த இருபத்தி நாலு வயதான அமெரிக்க சிட்டிசன் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு யூடியூபர், நான் ஒரு இன்ஃப்ளூயன்சர், நான் ஒரு வீடியோ எடுத்து இதை போட்டேன் அப்படின்னா இதை யாருமே பார்த்ததில்லை, நிறையா பேர் பார்ப்பாங்கன்றதுக்காக நான் இந்த ரிஸ்க் எடுத்தேன்னு சொல்கிறாரு. அவர் உண்மையாகவே யூடியூப் வீடியோக்காகத்தான் பண்ணாரா, இல்லை நார்த்து சென்டினல் தீவிலிருந்து மண்ணை வேற எடுத்திருக்காரு. ஸோ ரிசர்ச் பண்ணுறதுக்காக, ஏன்னா அமெரிக்காவில் நிறைய ரிசர்ச் பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட இந்த மண் எடுத்துகிட்டு போய் கொடுத்து இங்கே ஏதாவது வளங்கள் இருக்கா இந்த தீவில் அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக மண்ணை எடுத்துகிட்டு வந்தாரா அப்படின்ற ஆங்கிள்லையும் விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சென்டினல் தீவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நார்த் சென்டினல் தீவுக்கு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரியே வந்து இருக்குங்க. ஏன்னா இந்த சென்டினல் தீவுன்றதுமே வந்து நம்ம தான் பேர் வச்சுருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாது. அவங்க வந்து உடை வந்து போடுறது கிடையாது, அவங்களுடைய மொழி யாருக்குமே வந்து தெரியாது, அவங்க சாப்பிட்ற சாப்பாடும் வேட்டையாடிய உணவுகளாக தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அந்த பர்டிகுலரான தீவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்புப்படி குத்துமதிப்பாக தான் சொல்கிறாங்க இந்தியன் கவர்மெண்ட்டே, ஒரு ஐநூறு பேர் வரையும் அதிகபட்சமாக இருக்கலாம். எண்பதுலேருந்து நூற்றம்பது பேர் இருப்பது கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மினிமமாக ஒரு பதினஞ்சு பேராவது இருப்பாங்க. ஆனால் அவங்கள நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, அவங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ஒரு ஆதிகால பழமையான குடி. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மளாம் தான் ஏலியன், அதனால அவங்க இருக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்காங்க. இதற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் ஒரு கப்பல் வந்து ஒரு வணிக கப்பலுங்க, அந்த கப்பல் வந்து அந்த பக்கமாக வந்து போயிருக்கு. அப்படி போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி எண்பது எண்பத்தி ஆறு பேசஞ்சர்ஸ், அதுக்கப்புறம் இருபது அந்த கப்பலில் வேலை பார்க்குற வேலையாட்கள், இவங்க வந்து அங்கே மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டாங்கங்கும் போது அங்கே இருந்த அந்த பழங்குடி மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வில்ல வச்சு இவங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்களும் இங்கேருந்து கற்கள் இதெல்லாம் பயன்படுத்தி தங்களை பாதுகாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி முயற்சி பண்ணும்போது நேவி டிபார்ட்மெண்ட் போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் பாதுகாத்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதாவது உயிர் பயத்தோட தான் அவங்களெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு சிலர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதுதான் இப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்றத உலகத்துக்கே வந்து சொன்ன ஒரு சம்பவம்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறில் இந்தியா வந்து பிரிட்டிஷ் கீழே இருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த டைமில் அந்தமான் சிறைன்னு ஒரு சிறை இருக்குது, அதை பற்றி நம்ம வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ அந்த அந்தமான் சிறையிலேருந்து ஒருத்தவர் எஸ்கேப் ஆகி படகு மூலியமாக தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு வந்திருக்காப்புல. தப்பிச்சு வந்தவர் இந்த நார்த்து சென்டினல் தீவுக்குள்ளே மாட்டிக்கிட்டாப்புல. மாட்டிக்கிட்ட உடனே அவரை வந்து உயிரோடு வந்து தும்சம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அம்பை விட்டு அந்த மனிதனை வந்து காலி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவருடைய உடலினுடைய சில பகுதிகள்லாம் கிடச்சிருக்கு. அதை பார்க்கும் போதே இவர் வந்து ரொம்ப கொடுமையான முறையில் வந்து அவருடைய உயிர் போயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. இவர் வந்து ஜெயிலில் இருந்திருந்தா கூட இவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருக்க முடியாது. ஏன்னா அந்தமான் சிறையே வந்து ரொம்ப மோசமானது. அதை விட மோசமாக வந்து டார்கெட் பண்ணி அந்த பழங்குடி மக்கள் வந்து காலி பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இந்தியாவிலிருந்து யாராவது போய் பார்க்க போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதை தேடி படித்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்த திரிலோக்நாத் பண்டிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் ரிசர்ச் பண்ணுற ஒரு நபர், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலில் மட்டும் இல்லை, அதற்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போல்லாம் உள்ளே போக முயற்சி பண்ணி பிரச்சனைனால வந்துட்டாப்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோகிராஃபர் டேரக்டரோட வந்து இந்த பண்டிட் அவர்கள் வந்து போயிருக்காங்க. போகும்போது அவங்களுக்கு பரிசு பொருட்கள்லாம் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பன்றி அனுப்பியிருக்காங்க. பன்றியை அனுப்பியிருக்காங்க. சில பன்றிகளை அனுப்பும் போது சக் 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 அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புன அடுத்த செகண்டே அம்பை வச்சு அந்த பன்றிகளை காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பொம்மைகள் கொடுக்கலாம் பரிசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மைகளை வச்சுட்டு வந்திருக்காங்க, தேங்காவை வச்சுட்டு வந்திருக்காங்க, உலோக பானைகளை வச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த பொம்மைகளையும் இவங்க ஏதோ வந்து நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பன்றிகளும் தெரியல, பொம்மைகளும் தெரில. பொம்மைகளையும் அட்டாக் பண்ணி அந்த பன்றியையும் பொம்மையும் குழியை வச்சு பறித்து வச்சு இவங்களை நோக்கியும் வந்து வில்லுகளெல்லாம் விட்டுருக்காங்க. அப்படி வில்லுகளை விட்டதில் ஷூட்டிங்லாம் நடந்திருக்கு. இது வரைக்கும் வந்த ஃபுட்டேஜில் அந்த ஃபுட்டேஜ் மட்டும்தான் உலகம் ஃபுல்லாக இந்த நார்த் சென்டினல் தீவில் இருக்கக்கூடிய பழங்குடியினரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஃபுட்டேஜாக இருக்குது, வீடியோ ஃபுட்டேஜாக. ஸோ அந்த ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த டேரக்டரை கரெக்டாக தொட்டையை பார்த்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்கேப் ஆகி போயிருக்காங்க. போகும்போது பைனாகுலரில் பார்த்ததில் அவங்க அந்த தேங்காவையும் அந்த உலோக பானைகளையும் மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, சந்தோஷமாக மகிழ்ச்சியா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆஸ்திரேலியாவிலேருந்து பங்களாதேஷ்க்கு ஒரு கப்பல் வந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பயங்கரமான காத்தடிச்சிருக்கு. அந்த சூறாவளி காத்தடிக்கும் போது அந்த கப்பல் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளாயிருச்சு. ஸோ விபத்துக்குள்ளாயிருச்சு. அந்த நார்த் சென்டினல் தீவுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு அம்பு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு பிறகு அந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்படி ஒரு கப்பல் போச்சே அது வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தேடி பிடிச்சி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அது நார்த் சென்டினல் தீவு பக்கத்தில் இருக்க அந்த கப்பல் அப்படின்றது தெரிய வந்த உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கப்பலில் போனால் ரிஸ்க்கு, இப்போ வேற காலநிலை வேற சரியில்லை, வெதர் வேற சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டரில் வந்து அந்த மக்களை காப்பாற்றி ஓடியே போயிட்டாங்க. ஸோ துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஓடி வந்திருக்காங்க. ஆனால் அந்த கப்பலில் இருக்கக்கூடிய இரும்புகளை அப்போ தான் முதல் முறையாக பார்த்து நைன்டீன் எயிட்டி ஒனுக்கு அப்புறம் ஸோ நார்மலாக அம்பு ரெடி பண்ணிகிட்டு இருந்த அந்த ஆதிவாசி மக்கள் அதுக்கப்புறமா அம்பு விடும்போது அந்த கப்பலில் இருந்த இரும்புகளை பயன்படுத்தி அம்புகள் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்தேன்னா இந்த இரும்புகளான அம்புகளை வச்சு தான் அட்டாக் பண்ணுவேன், எவனும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பல முயற்சிகள் எடுத்திருக்காங்க அங்கே போய் இருக்கக்கூடிய மக்களை கம்யூனிகேட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய தீவில் இருக்கிற மக்களை கூட்டிகிட்டு போனாலும் அவங்களுக்கும் அவங்க பாஷை புரியல, யாரும் வராதீங்கன்றது தான் அவங்களுடைய செய்கையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிராக்கலாக இருந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நைன்டிஸில் நைன்டி ஒன் நைன்டி டூ டைமில் டாக்டர் மதுபாலா அப்படின்ற ஒருத்தவங்க பரிசுகளோடு போயிருக்காங்க, பண்டிட்டோட போயிருக்காங்க. ஏற்கனவே நான் பண்டிட்னு ஒருத்தவரை சொன்னேன் பார்த்தீங்களா, அவரோட சேர்ந்து அந்த டாக்டர் மதுபாலா போகும்போது அது லேடி போனதுனாலயா என்னன்னு தெரியல, அந்த லேடிக்கு மட்டும் ஒரு ஆண் வந்து அம்பெடுத்து விடலான்னு பார்க்கும்போது அந்த பெண் வந்து தட்டி விட்டுருக்காங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த டாக்டர் மதுபாலா அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் முத்தம் கொடுத்து தேங்காய் மாதிரியான பரிசுகளெல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு முறை அந்த டாக்டர் மதுபாலா போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க போகும்போது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, கிளம்பிருங்க வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த மக்களுக்கு நம்ம போகிறது பிடிக்கல, அவங்க அவங்களா இருந்துட்டு போகிறாங்க, அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எந்த வெளிநாட்டவரும் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் வந்து போட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வரும்போது அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஹெலிகாப்டரில் ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஹெலிகாப்டர் உயரத்தில் பறந்தாலும் சக்கு சக்கு சக்குன்னு அன்பு விட்டுருக்காங்க. எங்களுக்கு ஒன்றும் ஆகலை, நீங்கள் கிளம்பி போங்க, உங்கள் உதவி எதுவும் தேவையில்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு அம்பு விட்டு அட்டாக் பண்ணதுக்கப்புறம் அந்த ஹெலிகாப்டர் வந்து வேணாண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா உலகம் ஃபுல்லாக பற்றி எரிஞ்ச விஷயம் இந்த நார்த் சென்டினல் தீவை பற்றி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதத்தை பரவ பரப்பக்கூடிய மத போதகர், அவர் வந்து அமெரிக்காவிலேருந்து இந்த மக்களுக்கு வந்து நான் என்னுடைய மதத்தை சொல்லிட்டேன்னா அந்த மக்கள் வந்து கரெக்டாயிருவாங்க, எல்லாம் சரியாயிரும், அவங்களுக்கு இது தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மதத்தை போதிக்கிறதுக்காக அங்கே வந்து போயிருக்காரு. போகும்போதே சொல்லியிருக்காங்க போவேணான்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கெல்லாம் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போனால் ரொம்ப தூரத்துலேயே நிறுத்திட்டாங்க. இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இவர் ஒரு படகு எடுத்துகிட்டு போயிருக்காப்புல. ஃபஸ்ட்டு தடவை போகும்போது எச்சரிச்சிருக்காங்க, ரெண்டாவது தடவை போகும்போது சின்ன காயத்தோட தப்பிச்சிருக்காப்புல. அப்படி இருந்தும் மனுஷன் மூணாவது தடவையும் போயிருக்காப்புல. போனவரை விடவே இல்லை, உன்னை தான் வர வேணான்னு சொன்னோம்ல, இங்கே போய் அவர் போய் தன்னுடைய மதத்தையும் பரப்பியிருக்காரு. நீங்கள் கவலைப்படாதீங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பரிசுகளை கொடுத்து தன்னுடைய மதத்தை பரப்பும் போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கையத்தை பிடிச்சி கழுத்தை அப்படி சுற்றி இழுத்துட்டு வந்து அவருடைய உயிரை முடித்து அவரை தோண்டி புதைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மீனவர்கள் வந்து வெளியே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இதை கம்ப்ளைண்ட் பண்ணும்போது போலீஸ் வந்து அந்த மீனவர்களாக அரெஸ்ட் பண்ணியிருக்கு. எதுக்கு இப்போ உள்ளே போய் விட்டீங்க, யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல. ஸோ அப்போ அமெரிக்கன் அமெரிக்காவிலேருந்து வந்து அவருடைய உடலையாவது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது, சார் அந்த தீவுக்குள்ளே நாங்கள்லாம் போகவே முடியாது, அங்கே போனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு தெரில. ஏன்னா இவரும் வந்து சில முறை முயற்சி பண்ணிட்டு கடைசியாக போகும்போது கண்டந்துண்டமாக அவரை காலி பண்ணியிருக்காங்க, அதனால் நாங்கள் போக முடியாது, அந்த உடலை தேட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து நோ அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ இவ்வளோ கோபத்துடன் அந்த மக்கள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களை வந்து படிக்க முடியுது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இந் உலகத்தினுடைய பூமியினுடைய தொடர்பே கிடையாது. அவங்க பேசுகிற லாங்குவேஜ் டோட்டலாக வேறு, அவங்களுக்கு உடை கிடையாது, அவங்களுக்கு அப்படியே ஜாலியாக அவங்க ஸ்டைலில் இருக்கிறது தான் வந்து அவங்களுக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் ஒரு போர்ட்மேன் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நாலஞ்சு பழங்குடிய அமைப்பெல்லாம் சேர்த்துக்கிட்டு அவங்களையும் கூட்டிக்கிட்டு அங்கே போயிருக்காரு. அவங்களெல்லாம் வந்து ஒரு நாகரிகமான மனிதர்களாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழங்குடி மக்களை நோக்கி போகும்போது அங்கே இருந்த ரெண்டு வயதான கப்புள்ஸ், அதுக்கப்புறம் ஒரு நான்கு குழந்தைகள், இவங்க எல்லாரையும் வந்து திரு கூட்டிகிட்டு வந்துட்டார். ஸோ இவங்களை கூட்டிகிட்டு வந்து இவங்கள்ட்ட பேசி பழகி புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு நாகரிகத்தை சொல்லி கொடுத்து அனுப்பினோம்னா அவங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களும் நாகரிகமான மனிதர்களாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து வந்திருக்காப்புல. கூட்டிகிட்டு வந்தோடனே அங்கே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது வேற மாதிரி இருக்கும். அங்கே வந்து பாக்டீரியா இதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இங்கே வந்து டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். வைரஸ் பாக்டீரியாலாம் அவங்களுடைய உடம்பே வேறு மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளுக்குள்ளே வந்தோடனே அந்த ரெண்டு வயதானவர்களும் தவறி போயிட்டாங்க. தவறி போனதுக்கப்புறம் இந்த குழந்தைகளை நம்ம இங்கே வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த நான்கு குழந்தைகளையும் அந்த போர்ட்மேன் என்ன பண்ணியிருக்காப்புல, உள்ளே போய் விட்டுருக்காப்புல. நம்ம நார்மல் மனிதர்கள் இருக்கிற பகுதியில் வந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த நான்கு குழந்தைகளுக்கும் ஒரு சில நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியின் காரணமாக ஒரு நோய்கள் ஏற்பட்டிருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதன் காரணமாக அதுக்கப்புறம் யார் அங்கே போனாலும் கொலவெறியில் இருக்காங்க, ஏய் நீங்கள் வராதீங்கடான்னு சொல்லிட்டு சக்கு சக்கு சக்குன்னு அம்பு விட்டு காலி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து படிக்க முடியுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அந்த ஆங்கிலேயர்கள் இருந்தாங்கல்ல, அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆதி மக்கள் பழங்குடி மக்களை போய் அடிமைப்படுத்தணும்னு நினச்சி ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை உயிரோடு வந்து காலி பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல அபியூஸும் பண்ணியிருக்காங்க. அந்த ஆங்கிலேயர்கள் மீது கொண்ட கோபத்தின் காரணமாக தான் அந்த பழங்குடி மக்கள் வந்து இப்படி மாறிட்டாங்க அப்படின்னும் ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்றது தெரியாது. இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம படிக்க முடியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாரும் அங்கே போகிறதுக்கு பயந்து இருக்கும்போது இந்த அமெரிக்காவை சேர்ந்த இருபத்தி நாலு வயதான பாலியகோவ் எதுக்காக எதுக்காக உள்ளே போயிருப்பாரு அப்படின்றதான் மிகப்பெரிய கொஷின் மார்க்காக வந்திருக்கு. நான் சும்மா போனேன்றாரு, ஆனால் வரும்போது மண்ணோட வந்திருக்காரு. ஒரு தடவை இல்லை, பல தடவை இதற்காக முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ அவர் எதற்காக போயிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த நார்த் சென்டினல் தீவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் பண்ணது என்னை பொறுத்தவரையும் சரிதான் நினைக்கிறேன். அவங்க அவங்களா இருக்கட்டும், விட்டுருங்க. நம்ம நாகரிகம்னு ஒன்று சொல்லிட்டு இருக்கோம், அவங்களுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது, அவங்களுக்கு நம்ம போகிறது பிடிக்கல, விட்டுருங்களேன்றாங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன வீடியோ பண்ணலாம், இது வந்து ஒரு ட்ரைக்காக தான் பண்ணோம், ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன வீடியோக்கள் போடலாம் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.